இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிரமாதமான பலனை தரக்கூடிய ஆற்றல் மிகு சூரிய பகவான் நல்ல பலனை குறிப்பாக தனுசு ராசிக்கு தரணும். எதையும் நம்ம ஜெயிக்கக்கூடிய ஆற்றலாக இருக்குமா? இருக்கும். தனம், செல்வம், பொருளாதாரம் மேம்பாடுகள் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனவேதனைகள், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கக்கூடிய சில விதமான மக்களுக்கு இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா? இருக்காது. நல்ல சீட் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரிகள், எதிர்பார்க்கக்கூடிய பள்ளிகள், இதில் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, பெரும்பாலான இந்த காலகட்டத்தில் வாக்குறுதிகளை கவனமாக நம்ம செய்யணும். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லையும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமையுங்கிறத பார்க்கலாமா? இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. பகவான் சூரியன் இந்த வருஷம் ராஜாவாக வராரு. தனுசு ராசிக்கு 9ஆம் வீட்டுக்காரன் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய சூரிய பகவான், அதாவது சிம்மத்துக்குரியவர், சிம்மம் 9ஆம் வீடு தனுசுக்கு. அவர் சூரிய பகவான் இந்த வருஷம் ராஜா மந்திரி ரெண்டுமே விசுவாவசு வருடத்துக்கு பகவான் சூரியன். அவர் மேஷத்தில் உட்காரும் பொழுது 5ஆம் வீடு. பிரமாதமான பலனை தரக்கூடிய ஆற்றல் மிகு சூரிய பகவான் நல்ல பலனை குறிப்பாக தனுசு ராசிக்கு தரணும். பொதுவாக வருடப்பிறப்பு அன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிங்கிற ஒரு சூழலில் நம்மெல்லாம் இருப்போம். வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கந்தாய பலன், இந்த வருஷம் ராஜா யார் மந்திரி யார் தெரிஞ்சுக்கணும். அந்த வருடத்தோடு இருக்கக்கூடிய சுகபோகங்கள் அல்லது கிரகப்பயிற்சி இதெல்லாம் உண்டான்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை தனுசு மீனம் இது ரெண்டுத்துக்குமே நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிற மாதிரி ஆதாயம் 5 விரயம் 5.
இது ஒரு பக்கம். அதுக்கடுத்து தனுசு ராசிக்கு என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம். மூலம்ங்கிறது முதல் 4 மாதங்கள் மிகச்சிறப்பான ஒரு சூழலில் இருக்கும். பூராட நட்சத்திரங்கிறது ரொம்ப டாப் முதல் 4 மாதம். அதுக்கடுத்து உத்திராடம் அப்படிங்கிறது அதுக்கு லாபம் இல்லை நஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். இந்த முதல் 4 மாதங்கள் அமோகமான பலனை குறிப்பாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறந்த ஒரு பலனை தரும். இது வந்து வருஷ பிறப்பன்னைக்கு இங்கே காதால வாங்கணும் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லுது. கந்தாய பலன்னா என்ன? கந்தாயம் அப்படின்னா ஆதாயம் எவ்வளவு விரயம் எவ்வளவு தெரிஞ்சுக்கணும். இதனால என்ன சார் அப்படின்னா இந்த ராசிகள் சந்தோஷப்படுமா, அந்த நட்சத்திரம் சந்தோஷப்படுமா, இதை நம்பித்தான் ஆகணும். வேற 27 நட்சத்திரத்தை வச்சு 12 ராசி வச்சா நம்ம வந்து ஜோதிடமே கணிக்கிறோம். அதனால இந்த நட்சத்திர அன்றைய தினம் நம்ம நட்சத்திரத்துக்கு உரியவர்களுக்கு நாம் இதை செய்யணும் அப்படின்னு அந்த கிரகங்கள் நினைக்குமா. அந்த ராசியில உள்ள அந்த கிரகங்கள் அந்த ராசியில உள்ளவங்களை அவங்க அதுக்கு தானே இந்த ராசி என்ன தனுசு ராசியா, நீ வந்து குரு தானே உனக்கு ராசிநாதன் நம்ம சொல்கிறோம். அப்போ குருவோட ராசியில நம்ம பிறந்திருக்கோம்னு நம்ம எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோமோ தெரிஞ்சுக்கிறோமோ அந்த கிரகங்கள் நமக்கு அனுமதிக்குது. ஏன்னா வம்சாவளிங்கிறது அதுதானே. இப்போ எங்கள் தாத்தா தாத்தாவுக்கு தாத்தா போட்ட அப்படின்னு சொல்கிறோம் இந்த வம்சாவளி. அதே மாதிரி இந்த ராசிக்கு இந்த அதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. குரு எங்கே இருக்கிறாரு? நியாயமாக வந்து வருஷம் பிறக்கும்பொழுது 6ஆம் வீட்டிலையும், வருஷம் முடிஞ்சு ஒரு மாதம் கழிச்சு ஏப்ரல் 14லேருந்து மே 14 முடிய அவர் வந்து 6ஆம் வீட்லேயும், மே 14க்கு அப்புறம் 7ஆம் வீட்லேயும் வரப்போகிறார். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்களே, சனி பகவான் 4ஆம் வீட்டில் வராரு தனுசு ராசிக்கு, அது நல்ல பலனை தருமா, அது வந்து கொஞ்சம் கெடுதலான பலனை தருமேங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓரமாக வச்சிருங்க. என்னைக்கு வருஷ பிறப்பு? விசுவாவசு வருடம்னா என்ன? விசுனாலே துவக்கம்னு அர்த்தம். விசுவாவசு அப்படின்னாலே வசு அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் பலம், நாம் ஜீவிக்கிறது. அதை இந்த அகண்ட புராணம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சத்தில் நமக்கு அந்த விசு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகாசத்தை தரக்கூடிய பிரம்மாண்டம் சொல்லக்கூடிய வியாபித்து இருக்கக்கூடிய அனைத்தும் வியாபித்திருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்ல நிலையில, குறிப்பாக உங்களுக்கு 5ஆம் வீட்டில் பிரமாதமான நிலையில இருக்கிறார், அதாவது மேஷத்தில். இப்போ இந்த நாட்களில் இந்த மாதிரியான ஒரு வருஷ பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு ஹாப்பியாக நம்மளுடைய மனோநிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு அமையப்பட்டிருக்கா அப்படிங்கிற முதல் கேள்விக்கு பதில் சூப்பராக இருக்கு. எதையும் நம்ம ஜெயிக்கக்கூடிய ஆற்றலாக இருக்குமா? இருக்கும். தனம், செல்வம், பொருளாதாரம் மேம்பாடுகள் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனவேதனைகள், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கக்கூடிய சில விதமான மக்களுக்கு இருக்கும். டிபெண்ட்ஸ் என்னன்னா, இந்த மூல நட்சத்திரங்கிறவங்க ஒரே வயதில் இருக்க மாட்டாங்க, பூராட நட்சத்திரங்கிறவங்க ஒரே வயசுல இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தசாபுக்திகள் மாறும். தசாபுக்திகள் மாறும்போது அது ஆதிபத்திய பலன்களுக்கான ஏற்றம் இறக்கம் கூடுதல் குறைவு இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் வழக்கமான ஒன்று தான். ஆனால் வருஷ பிறப்பு அன்னைக்கு அந்த கிரகம் ராஜாவும் யாரு, மந்திரி யாரு, இது ரெண்டு பிரதானமான கிரகம்.
இரண்டுமே பகவான் சூரியன். தனுசு ராசிக்கு எப்போதுமே சூரியன் நல்ல பலனை தருவார். ஏன்னா அவருக்கு ஆதிபத்திய பலன். ஒன்பதாம் வீட்டுக்காரன் அவரே, பிதுர்காரனே அவர். இப்ப பிதுர்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவரை மாற்றவே முடியாது. அவர் எல்லா ராசிக்குமே சூரிய பகவான் பிதிர்காரகன். பிதிர் ஸ்தானாதிபதிங்கிறவன் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. இப்போ ஒன்பதாம் வீடுங்கிறது தனுசுக்கு மட்டும்தான் சிம்மம் ஒன்பதாம் வீடா வரும், மற்றதுக்கு வராது. அப்போ இப்போ மகர ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் வீடுங்கிறது கன்னியா போயிடும். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது கடகமாக போயிடும். ஆகவே இந்த ஒன்பதுக்கு வேண்டியவரை பிதுருங்கிற இடத்துக்கும் பிதுர் காரகன் சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறதுனால ஒரு உச்சன் பெறார். அப்போ உச்சன் பெறும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா, அப்பா வழி அப்பாவுக்கு சேர்ந்திய எல்லா விதமான நன்மைகள், அப்பாவுனால நமக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட், அப்பாவுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மைனா இந்த மாதத்தில் சிறப்பான ஒரு பலனை தரும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை உறுதியாக தரும். நம்ம நம்பலாம். சரி, அப்பாவிலே என்ன தரும்? அப்பா தான் நமக்கு வந்து ஆயிலே கொடுத்தாரு, உயிரை கொடுத்தாரு. ஆனால் அப்பாவுடைய சொத்து, சுகங்கள், ஆற்றல், பரிமாணங்கள், பேராற்றல்கள், அவ்வளோ பேரு புகழ் அந்தஸ்து எல்லாமே அப்பான்னா அப்பா மட்டுமா? இறைவன், இறைவன் சார்ந்த மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருமே அதற்கான இணையானவர்கள். அதிலேயே நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கலையா? இந்த மாதிரி பலன்களை தனுசு ராசி அன்பர்கள் பெறுவீர்கள். அதான் உண்மை. வேற என்ன வேணும்? இப்போ நம்ம வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரத்தில் நல்லா இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோடிகள் நமக்கு சிறப்பான ஒரு பலனை தருவார். நான் விவசாயம் பண்ணுறேன், விவசாயம் சிறப்பாக இருக்கணும், முன்னோடிகள் நமக்கு சிறப்பாக செய்வார். அவங்க ஆலோசனையை நான் பின்பற்றினேன், நல்லா இருக்கேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததை நான் பின்பற்றேன், நல்லா இருக்கேன். நியாயம் தானே? இப்படித்தான் அது வரும், வரணும், வந்தால் சிறப்பு. இப்போ கணவன் மனைவிகளே எப்படி சார் இருக்கும்? நல்லா இருக்குமே. ஏழாம் வீட்டுக்காரன் பிரமாதமாக இருக்கா, ஏழுல போய் குரு உட்கார்றான், விசேஷம். இப்போ ஏழுல குரு இருக்கும்போது அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது குழந்தை கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, கல்யாணம் ஆக வேண்டிய சூழல் இருக்கிறவங்க ஏழுல வந்தால் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவோம். தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வர கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கும். ஸோ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, புத்திரகாரகன் புத்திர ஸ்தானாதிபதி ரெண்டுமே அவருக்கு. புத்திர ஸ்தானாதிபதி நல்ல வலுவான நிலையில் இருக்கிறார். ஏற்கனவே சூரிய பகவான் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார். நல்ல வலுவான ஒரு சூழலை கொடுக்கணும். எதிர்பார்க்கிட்ட தனம் வரவை கொடுக்கணும். தனம்னா செல்வம், பொருளாதார மேம்பாடு கொடுக்கும். சரி, நான் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நம்ம அந்த நிறுவனத்தில் நமக்கு நல்ல பேர் கிடைக்கணும், நல்ல அந்தஸ்து கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், கிடைக்கும். ஹைக்கிங் கிடைக்கும், கிடைக்கும். நான் ஸ்கூலுக்குள்ள நல்ல ஸ்கூல் கிடைக்கணும், எங்கள் பசங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும், கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கா? இருக்காது. அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி பயமுறுத்துறாங்களே, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அர்த்தாஷ்டம சனிங்கிறது இடையூறு, சின்ன சின்ன இடையூறுகளை தந்தா அந்த இடையூறுகளே இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, பயம் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனை வரும். போகிற தடிக்க விடுறோம், சின்னதாக ஒரு சின்ன காயம்படுது, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அர்த்தாஷ்டம சனி இல்லைன்னாலும் நடக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரு இண்டிகேட் பண்ணுறதுக்காக சொல்கிறது, உங்களை பயமுறுத்துறதுக்கு சொல்கிறதுக்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு அது அவசியம் இல்லை. அதனால எந்த விதமான சூழலையும் வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்களை அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய இந்த வருடம் எனக்கு சிறப்பாக இருக்கும், இந்த வருடம் சிறந்த வருடமே, இந்த வருடத்து வரக்கூடிய ராஜாக்கள் எனக்கு சிறப்பாகவே செய்வார், இந்த வருஷம் வரக்கூடிய ராஜா சூரிய பகவான், சூரிய பகவான் உங்களுக்கு பிரகாசமான வாழ்க்கையை தருவாருங்கிற நம்பிக்கையில தான் நீங்கள் இருக்கணும்.
பொதுவாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நல்லதையே கேட்கணும், நல்லதே செய்யணும். அதனால சொன்னால் 6 சுவையும் அன்னைக்கு உண்ணுவாங்க. அதாவது என்னென்ன சுவைனா இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, இப்படி சொல்லக்கூடிய 6 சுவையுமே அன்னைக்கு வந்து எடுத்துக்கணும்னு முறை. என்ன காரணம்? கசப்பு மற்ற நாள் எடுத்துக்குமா, அன்னைக்கு எடுத்து வேப்பம்பூ, வேப்பங்காய் எல்லாம் சேர்ப்பாங்க, மாங்காய் சேர்ப்பாங்க, மாங்காய் எல்லாம் சேர்ப்பாங்க. ஏன் இனிப்பா மட்டும் இருக்கிற எல்லாம் சேர்ந்துதான் வாழ்க்கைங்கிறத உணர்த்துறதா வருடப்பிறப்பே. ஸோ வருடப்பிறப்புல நம்ம இதெல்லாம் உண்டு. கிராமங்களில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. வேப்பங்காய் கசக்காதா? ஆனால் அன்றைக்கி வேப்பம்பூ வைப்பாங்க, வேப்பம் இதெல்லாம் வந்து வழக்கமாக வாழ்க்கையில் உண்டு. அந்த அறுசுவையும் அன்றைக்கி உண்ணணும். அதுதான் நமக்கு சுவை. வாழ்க்கையில் இது எல்லாமே இருக்கும். இகபர சுகங்கள் நடக்கும். நன்மை தீமைகளோட சேர்ந்துதான் வாழ்க்கை உணர்த்துறதா வருடப்பிறப்பு. அதில் குறிப்பாக வருடப்பிறப்பு தமிழ் வருடப்பு ராஜாக்கள் அடிப்படையில் பிரமாதமான பலனை உங்களுக்கு கொடுக்க போகுது. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் வரும். எல்லாம் ஏப்ரல் மேலெல்லாம் நல்ல சீட் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரிகள், எதிர்பார்க்கக்கூடிய பள்ளிகள், இதில் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாய பணிகளுக்கு வேண்டிய மாதம் மும்மாரி மழை பெஞ்சால் தான் விவசாயம் நல்லாயிருக்கும். மும்மாரி மழை பெய்யுதா? பெய்யல. காலம் தப்பி காலம் மழை பெய்யுது, ஆனால் விவசாயம் நல்லாயிருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய கிராப்ஸ் நல்லா இருக்கும், ஈல்டு நல்லா இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசி என்பவர்கள் நிறைய விவசாயத்துறையில் இருப்பாங்க, சிறப்பாக இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வரக்கூடிய சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வருடமாக விசுவா வருடம் அமையுது. நான் ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்ட விவாகங்கள், தடைப்பட்ட வீடு கட்டி முடிப்பீங்க. பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். எதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, பெரும்பாலான இந்த காலகட்டத்தில் வாக்குறுதிகளை கவனமாக நம்ம வந்து செய்யணும். ஏன் வாக்குறுதிகளை கவனமாக இருக்கணும்னா, வாக்கு ஸ்தானாதிபதி 4ல் போகிறார். தனுசு ராசிக்கு 2ஆம் வீட்டுக்காரன் அப்படின்னா மகரத்துக்கு வேண்டிய சனி பகவான் 4ல் போய் உட்கார்ந்து உங்களுடைய 10 பார்க்குறார். 10 பார்க்கறதுனால என்ன ஆகிடும்? பொதுவாகவே நாங்கள் கோல்சாரத்துக்கு பார்வையை சொல்கிறது இல்லை, ஆனால் நிறைய ஜோசியர் சொல்கிறாங்கிறத நானும் சொல்கிறேன். அதனால் அதனால் நம்ம இருக்கக்கூடிய இடர்பாடுகளை கவனமாக கையாள வேண்டிய வாக்குறுதிகளை கவனமாக கொடுக்கணும். இவ்வளவுதான். இந்த வாக்குறுதிகளை நீங்கள் கவனமாக கொடுத்துட்டீங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஸோ வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களை பெறலாம். ஆக பிரகாசமான கிரகமாக சூரியன் வந்ததுனால நல்ல விதமாக இந்த வருடம் தமிழ் வருடம் சிறப்பாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லி, அமைய வேண்டுங்கிற ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லி, எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று இனிப்பாக கொண்டாடுங்கள் தமிழ் புத்தாண்டை. வாழ்த்துக்கள். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.